நடிகை சரோஜா தேவி எழுதி வைத்த உயில், மகன் மகள்கள் அதிர்ச்சி, இறந்த பின் வெளியான அதிர்ச்சி உண்மை. அதாவது பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி நேற்று காலமானார். 1955ஆம் ஆண்டு கன்னடத்தில் மகாகவி காளிதாஸ் என்ற திரைப்படத்தில் அறிமுகமானார். இதுதான் இவர் திரையுலகில் முதன் முதலாக நடித்த படமாகும். அதன் பிறகு தமிழில் இவர் முதல் முதலாக 1956ஆம் ஆண்டு திருமணம் என்ற திரைப்படத்தில் அறிமுகமானார். ஆனால் 1958ஆம் ஆண்டு வெளியான நாடோடி மன்னன் திரைப்படம் மூலமாகத்தான் இவர் மிகவும் பிரபலமடைந்தார். அப்படியாக பிரபலமடைந்த இவர் அடுத்த 20 வருடங்களுக்கு தமிழ், ஹிந்தி, கன்னடா, தெலுங்கு என அனைத்து மொழி படங்களிலும் முக்கிய நடிகையாக திகழ்ந்து வந்தார். மேலும் இவர் கடைசியாக நடித்த படம் 2019வது வருடத்தில் வெளியான மாத்திரை என்ற கன்னட படத்தில்தான் இவர் கடைசியாக நடித்திருக்கிறார். அதன் பிறகு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் நடிப்பதிலிருந்து ஓய்வு பெற்றார். மேலும் இவருடைய மரணம் என்பது இப்போது சர்ச்சையாகவும் மாறியிருக்கிறது. அதற்கு காரணம் சரோஜா தேவியின் மரணம் என்பது குடும்பத்தில் உள்ள பிரச்சனையால் ஏற்பட்ட மரணம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. சரோஜா தேவி பெயரில் 40 கோடி சொத்துக்கள் இருப்பதாக தெரிகிறது. அதாவது இந்த 40 கோடி என்பது வெளியில் கணக்கில் உள்ளது மட்டும்தான் என்றும் கணக்கில் அல்லாத கோடிகள் இதைவிட பல மடங்கு இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இவருடைய கடைசி காலத்தில் இவருடைய உறவினர்கள், அதாவது மகன் மகள்கள் உள்ளிட்டவர்கள் இவரை சரியாக கவனிக்கவில்லை என்றும் அதனால் மகன் மகளுக்கும் இவருக்கும் இடையே சுமூகமான உறவு இல்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. அதனாலேயே குடும்பத்துக்குள் பல சிக்கல்களை அனுபவித்த இவர் மரணமடைந்திருக்கலாம் என்றும் ஒரு தரப்பு கூறி வருகிறது. அது மட்டுமில்லாமல் இப்படியாக இவருடைய இரத்த பந்தங்கள் இவரை சரியாக பார்க்காததால் தான் இவருடைய சொத்துக்கள் முழுவதையும் கருணை இல்லங்களுக்கு எழுதி வைக்க முயற்சி செய்ததாகவும் கூட செய்திகள் உள்ளது. இவர் இவருடைய சொத்துக்களை முழுவதுமாக கருணை இல்லங்களுக்கு எழுதி வைத்து விட்டார் என்றும் சில தகவல்கள் வெளியாகி வருகிறது. தனது கடைசி காலத்தில் தன்னுடைய பிள்ளைகளே இவரை கைவிட்டதாகவும் அதனால்தான் இவருடைய சொத்துக்களை கருணை இல்லங்களுக்கு இவர் எழுதி வைத்து விட்டதாகவும் செய்திகள் வலம் வருகிறது. மேலும் இவர் வாழும்போது ராணி போல வாழ்ந்தவராவார். இவர் பார்க்காத பங்களாக்கள் கிடையாது, இவர் பயணிக்காத சொகுசு கார்கள் கிடையாது, இவர் அணியாத நகைகளும் கிடையாது. இவர் நகைகள் அணிவதற்கே தனியாக நகைக்கடை ஒன்றையே இவர் நடத்தி வந்துள்ளார். சுக்ரா ஜுவல்லர்ஸ் என்ற பெயரில் நகைக்கடை ஒன்றை இவர் பெயரில் நடத்தி வந்துள்ளார். இந்த நகைக்கடை என்பது விற்பனை செய்வதை காட்டிலும் சரோஜா தேவி விதவிதமாக நகைகளை அணிவதற்கே இந்த ஜுவல்லர்ஸ் பிரத்யேகமாக நடத்தப்பட்டது என்றும் செய்திகள் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இவர் உறங்கும் கட்டில் கூட தங்கமுலாம் பூசப்பட்டது என்றும் கூறப்படுகிறது. ஆனால் அது குறித்த எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் இதுவரை உறுதிப்பட இல்லை.
அது மட்டுமில்லாமல் இவர் குளிப்பதற்காகவே வெள்ளிகளாலேயே உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய நீச்சல் குளம் இவரது வீட்டில் இவருக்காக கட்டப்பட்டுள்ளதாம். ஆகவே கிட்டத்தட்ட இந்த உலகத்தில் மகாராணிகளுக்கு கிடைக்காத சில விஷயங்கள் கூட இவர் அனுபவித்திருக்கிறார் என்ற தகவலும் இருக்கிறது. ஆக இந்தளவுக்கு மகாராணி வாழ்க்கையில் வாழ்ந்த இவர் கடைசியில் பிள்ளைகளின் கவனிப்பு இல்லாமல்தான் இவரது மரணம் நிகழ்ந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி வருகிறது. மேலும் இது குறித்த எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் இல்லை என்றாலும் இவரது மரணம் குறித்த உண்மையான தகவலும் அதிகாரப்பூர்வமாக இதுவரை வெளியாகவில்லை என்பதுதான் பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வயது முதிர்வு காரணமாக உடல்நலக்குறைவு என்றுதான் கூறப்படுகிறது. ஆனால் இவர் எப்படி மரணமடைந்தார் என்ற மருத்துவ தகவல்கள் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படவில்லை என்பதுதான் இவரது மரணத்தில் மிகப்பெரிய சந்தேகத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாக சமூக வலைதளங்களில் பலரும் கூறி வருகின்றனர். சரி, இவருடைய மரணம் குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.